ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. என்னடா எல்லாருமே ஜென்ஸாக உட்காந்து காய் நறுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து எங்களோட மண்டபப்படி. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நேற்று வந்து ஒருத்தவங்களோட மண்டபப்படி. ஸோ இன்றைக்கி எங்களோட மண்டபப்படி. இன்றைக்கி வந்து எங்களோட மண்டபப்படிக்கு என்ன சாப்பாடு அப்போ நேற்று வந்து புளி சாதமாக, இன்றைக்கி வந்து சாதம், சாம்பார், ரசம், தொட்டுக்க இதான் இன்றைக்கி வந்து சாப்பாடு. ஸோ வந்து சாமிக்கிட்ட வந்து சாமியை சுற்றிலும் வந்து கூட்டி விட்டு தண்ணி தெளித்து விட்டு கோலம்லாம் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு கிளம்பி ரெடியாக வருவோம். இங்கே வந்து சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஜஸ்வி குட்டி பாருங்கள், கண் ஓடி விளையாண்டுட்டே இருந்தால் கண்வி குட்டி வந்து நை நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கா. ஸோ நான் போட்ட கோலத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக வந்து நல்லா வந்து கூட்டி விட்டுட்டு தனியாக தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டுட்டு போய் வந்து கிளம்ப வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிளம்பி ஃபஸ்ட்டு பிள்ளைங்களை கிளப்பி விட்டுட்டேன். பிள்ளைங்க கிளப்பி அந்த ரெண்டு கோயிலில் விளையாண்டுட்டு இருந்தாங்க. கண்வி அவ்வளோ க்யூட்டாக இருந்தா. இந்த ட்ரெஸ் அவளுக்கு வந்து இது வந்து ஜஸ்வியோட ட்ரெஸ்ஸு. ஸோ ரொம்ப தொங்க ஆரம்பிச்சிருச்சு, அழகாக இருந்துச்சு. ஸோ என்னோட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவங்க எல்லாம் சேர்ந்து அப்படி இப்படின்னு இழுக்கி விட்டாங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி ரங்கோலிலாம் வந்து கலர் பொடி இல்லாமல் போடும்போது ரெட்டையாக பட்டையாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பட்டையாக வந்து போட்டேன். ஸோ இங்கே வந்து என் நாத்தனார், மா பெரிய மாமியார், எங்கள் மாமியார் எல்லாம் சேர்ந்து வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. சின்ன மாமியார் எல்லாம் சேர்ந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க. ஏன்னா எங்கள் மண்டபப்படி இல்லை, ஸோ நாங்கள் தான் வந்து இன்றைக்கி வந்து பொங்கல் வைக்கணும்.
யோ மச்சான், இந்த
திரளாக வருகை
திரளாக வருகை தந்து அம்மனின் அருள் பெற்று.
ஏய் வாடா, எடு. ஓட்டு போட்டியா? மாஸ். நீ ஓட்டு போடல? நீ பதினெட்டு வயசு உனக்கு ஓட்டுற ஐடி இல்லையா? திவா உனக்கு அடுத்த வருஷம் ஓட்டு போயிருவேன்.
பதினேழு வயசா? சின்ன பிள்ளை.
நாங்கெல்லாம் ஓட்டு போட்டாச்சு. ஏய் இல்லையா, ஓட்டு போட்டியா?
ஓட்டு போட்டியாடா?
ஏய் ஓட்டு போட்டியா இல்லையா?
பிஜேபியா?
ஓட்டு இல்லையா உனக்கு?
ஏடா உனக்கு ஓட்டு ஐடியா வரலன்னாவே எப்படா ஓட்டு போட்ட? எத்தனை ஓட்டு போட்ட?
ஆ பதினஞ்சுடா. இல்லையா ஜோக்கு பதினஞ்சு.
சரி சரி டேய் பிஜே மொத்தம் மூணு மிஷின் வச்சாங்க.
பிரியாணி நானும் பிஜேபி தான் போட, பிரியாணி வாங்கி கொடுத்துரு.
இருங்க. சரி ஓட்டு பட்டியல மூ எத்தனை எத்தனை மிஷின் இல்லடா போட்டா? மூணாவது மிஷினா? ஃபர்ஸ்ட் மிஷின்ற ஆறாவன் மூணாவது மிஷினுங்கிறேன் பாரு. அப்ப ஓட்டே போடல அவன்.
இந்த இந்தடா பண்ணி ஓட்டே போடலடா.
ஏன்னா மூணாவது மிஷின்ல போட்டானா? ஒன்னு ரெண்டு எங்கிட்டு இருந்துடா வந்துச்சு? ஆ இங்க காட்டு, இறங்கி வரட்டும், இங்க கேட்பான்.
ஏய் இன்க காட்டுற கையில. ஏய் அழிப்படா. அப்புறம் உனக்கு ஓட்டே இல்ல. கண்ணு காணும் கண்ணுக்குட்டி.
சின்ன பையன்
கன்வி பிஸியா இருக்காங்க.
திடுக்குன்னு பார்க்க தாரணியும் திவ்யா ஒரே மாதிரி இருக்கீங்க. பேஸ் கட்டு யார் சொல்லியிருக்காங்களா?
சொன்னதில்ல.
திடுக்குன்னு பார்க்கும்போது
அண்ணி நீங்க ஓட்டு போட்டீங்களா?
ம் இங்க பாரு.
எப்படா தலைக்கு ரெண்டு ரெண்டு போடுறான், இருக்கிறதுல இறக்கி
யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
ஆனா சர்ப்ரைஸ்.
விடுறான்.
டிஎம்கே. சர்ப்ரைஸ்
ஆமா இல்ல.
போட்டிருக்க மாட்டீங்கல்ல?
ஏய்
ஏ ஓட்டு. இந்த கிளிப் வந்து ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் வந்து நாங்கள்லாம் வந்து போர் அடிச்சிச்சு. மதியம் சரியான வெயில் வேற. ஸோ அதனால் தோப்பில் போயிட்டு நாங்கள் இளநீ பிடிச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தோப்புக்கு வந்தோம். ஸோ செம்ம ஜாலியாக ஃபன்னாக ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு நல்லா இருந்துச்சு. டைம் பாஸ் ஆச்சு.
ஆகணும்.
எங்கள் கூட்டத்தில் புதுசாக கோபி வந்திருக்காரு, அட்டன் பண்ணிட்டேன். கோபி.
இல்ல இன்ஃபர்மேஷன் எப்படி வந்துச்சு உனக்கு?
ம் ம் இங்கேருந்து போகிறப்ப பார்த்துருப்பேன்.
பிள்ளை குட்டியெல்லாம் உன்னைய பார்க்க வர்றதுன்னு சொல்லிச்சுங்களே.
எப்ப
காலையில் பாட்டு சித்திமாவ பொண்ணு சித்தி போது பிள்ளைமாவ.
அதான் வந்துட்டு வேச்சுக்க, அதான் வந்துட்டு வேச்சுக்க.
சாப்பிட வர சொன்னான்.
அது.